ஒரு கிராமத்தோட வீட்டையும் அங்க இருக்கக்கூடிய அடுக்களையும் அம்மாவுடைய முகத்தையும் ஒரு பவளமல்லி மரத்தையும் இந்த கவிதை நம்ம முன்னாடி ஒரு காட்சி சித்திரமா விரிய செய்கிறது. நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் வாய்த்திருக்கும். நமக்கு பிடிச்சமான நம்ம நேசிக்கக்கூடிய ஒருவரோட பெயர் வந்துட்டு ஒரு எங்கேயாச்சும் நம்ம ஒரு பொது இடங்கள்ல போகும்போது ஒரு கடையிலேயோ அல்லது ஒரு குழந்தை கிட்டையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நபர்கிட்டயோ அந்த பெயர் நமக்கு நினைவுக்கு வரும். மழையையும் காதலையும் பத்தி இந்த கவிதை பேசுது. மழையும் காதலும் ஒன்றோடொன்று இணைந்ததுதான். நண்பர்களே, நம்மளுடைய காதலிக்கோ காதலனுக்கோ நம்ம ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறோம். அவங்க அதை நீண்ட நேரம் பார்க்கவே இல்லை. திரும்ப அவங்க அதை பார்க்கறதுக்காக அதை ஓபன் பண்ணும்போது அது டவுன்லோட் ஆக மறுக்குது. அப்ப நமக்கு ஒரு மனநிலை வரும் இல்ல, அந்த ஒரு மனநிலைய இந்த கவிதையில பிரதிபலிச்சிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்களின் பிரியா சந்திரன். தொடர்ந்து umbrella சேனல்ல கவிதைகள் குறித்தும் கவிதை நூல்கள் குறித்தும் எனது வாசிப்பு அனுபவ உரையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தற்பொழுது பிரபஞ்சத்தின் கடைசி நட்சத்திரம் என்ற நூலின் மூலமாக எழுத்துலகில் முதல் நட்சத்திரமாக நுழைந்திருக்கும் கவிஞர் அருள்ஜோதி முரளிதரன் அவர்களின் இந்த நூலை குறித்த எனது வாசிப்பு அனுபவ உரையை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நம்ம நேரடியா கவிதைக்குள்ள போயிடலாம். இப்போ ஒரு கிராமத்தோட வீட்டையும் அங்க இருக்கக்கூடிய அடுக்களையும் அம்மாவுடைய முகத்தையும் ஒரு பவளமல்லி மரத்தையும் இந்த கவிதை நம்ம முன்னாடி ஒரு காட்சி சித்திரமா விரிய செய்கிறது. கவிதையின் தலைப்பு பவளமல்லி மரம். கைவிடப்பட்ட வீட்டு சுவரில் மங்கலாகி நிற்கிறது அம்மா வரைந்த பவளமல்லி மரம். பின்வாசல் முற்றத்து மருதாணி குறுமரத்தில் புதிதாக குடியேறியிருக்கிறது பறவை குடும்பம் ஒன்று. சிதிலமடைந்த மதிர்ச்சுவரை நிறைத்திருக்கின்றன குளவிக்கூடுகள். அவள் கால் கடுக்க நின்ற சமையல் கூடத்தில் புதிதாக முளைத்திருக்கிறது கரையான் புற்று. உடைந்த ஓடுகளின் வழியே இறங்கி வரும் நிலவில் தெரிகிறது அம்மா முகம். மெல்ல கவியும் இருட்டில் மீண்டும் உறங்கச் செல்கிறது யாருமற்ற பழைய வீடு. காயாமல் நிற்கும் கண்ணீர் துளிகளை துடைத்து கொண்டு வெளியேறும் மகளுக்கு வாசலெங்கும் பூக்களை உதிர்த்திருக்கிறது அம்மா வரைந்த பவழமல்லி மரம். யாருமே இல்லாத அந்த வீட்டை போய் நான் பார்க்கும் பொழுது என்னுடைய நினைவுகளும் அம்மாவால வரையப்பட்ட அந்த பவழமல்லி மரம் பூக்களை உதிர்த்து கொண்டு நிற்கிறது அப்படின்னு சொல்ற இந்த கவிதை. ஒரு பவளமல்லி மரம் அம்மாவோட கைகளால் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பூவை உதிர்த்து அந்த மகளுக்கு அந்த மரம் சொற்களால் பேசக்கூடிய ஒரு அன்பை, ஒரு தாய்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கவிதையாக நான் இந்த கவிதையை பார்க்கிறேன். மிகச் சிறப்பான ஒரு கவிதை இது. நண்பர்களே, நம்மளுடைய காதலிக்கோ காதலனுக்கோ நம்ம ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறோம். அவங்க அதை நீண்ட நேரம் பார்க்கவே இல்லை. திரும்ப அவங்க அதை பார்க்கறதுக்காக அதை ஓபன் பண்ணும்போது அது டவுன்லோட் ஆக மறுக்குது. அப்ப நமக்கு ஒரு மனநிலை வரும் இல்ல, அந்த ஒரு மனநிலைய இந்த கவிதையில பிரதிபலிச்சிருக்காங்க. இறுதி சொற்கள். பரிகசிக்கும் நின் சிரிப்பொலியின் அலைக்கற்றையை தரவிறக்கம் செய்யும் கணம் ஒன்றில் திறக்காமலே மறிக்கிறது அன்பின் சிப்பி. இப்ப அந்த சிப்பி திறந்து பார்க்காம பரிகசிச்ச அந்த அழகான சிரிப்பை இப்ப அது வெளிப்படுத்த மறுக்குது அப்படின்னு ஒரு நடைமுறை யதார்த்தத்தை இந்த கவிதை பேசியிருக்கு. காதலன் காதலிக்கு தரக்கூடிய முத்தத்தை அவள் சேமித்து வைத்து என்ன செய்கிறாள்னா, புங்கை மரத்துக்கடியில அத புதைச்சு வைக்கிறா. அது மறுபடியும் துளிர்த்து அது ஒரு விருட்சமாக மாறி ஊதா நிறத்தில் முத்தப்பூக்களை உதிர்த்து கொண்டே இருக்கிறது என்று ஒரு அழகான பாடுபொருளை இந்த கவிதையில் அருள்ஜோதி அவர்கள் வைத்துள்ளார். அந்த கவிதையின் தலைப்பு உன் முத்தத்திற்கு ஊதா நிறம். இதே போன்றதொரு இலையுதிர் காலத்தில் தவளைகள் கூச்சலிடும் ஒரு மழை இரவில் என் நுதலெங்கும் முத்தங்களை நடவு செய்தாய் நீ. நுதல் முத்தங்கள் ஒவ்வொன்றாய் ஒற்றி எடுத்து என் வீட்டின் கொல்லையில் புங்கை மரத்தடியில் புதைத்து வைத்திருந்தேன் நான். காலத்தை கொஞ்சம் சிறையில் எடுத்து நம் அந்தரங்கத்தை சுமந்தலைகிறது கொல்லைப்புறத்து புங்கை. தனித்திருக்கும் இரவுகள் சலனமின்றி கடக்க நடுநிசையில் முளைக்கிறது தினம் ஒரு புங்கை மரமுத்தம். முத்தப்பூக்கள் உன் சிரிப்பின் சாயலில் இருப்பதாய் நாணுகிறேன். கொத்து கொத்தாய் பூக்களை உதிர்த்து தழும்புகிறது புங்கை. இன்றுதான் அறிந்தேன் உன் முத்தத்திற்கு ஊதா நிறம். முத்தத்திற்கு ஒரு நிறம் இருக்கிறது, அதற்கு ஊதா நிறம் என்று அழகாக இந்த கவிதையில் சொல்லி இருக்கிறார் அருள்ஜோதி அவர்கள். மழையையும் காதலையும் பத்தி இந்த கவிதை பேசுது. மழையும் காதலும் ஒன்றோடொன்று இணைந்ததுதான். மழை பாடல் கவிதையின் தலைப்பு. அன்று போலவே இன்றும் திடீரென மழை. எழுதிய கவிதையில் நீயும் நானும் நனைந்து கொண்டிருக்கிறோம். மௌனமாய் சிரித்து கொண்டிருக்கிறது காகிதம். தீர்வு எழுதப்படாத நம் முறிவின் எச்சங்களில் சில நேரங்களில் நான் வெல்கிறேன், சில நேரங்களில் நான் தோற்கிறேன், சில நேரங்களில் மழை பொழிகிறது. காதலில் வெல்வதும் தோற்பதும் மழை பொழிவதை போன்று இயல்பான ஒன்றுதான் என்று இந்த கவிதை யதார்த்தத்தை பேசியிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் வாய்த்திருக்கும். நமக்கு பிடிச்சமான, நம்ம நேசிக்கக்கூடிய ஒருவரோட பெயர் வந்துட்டு ஒரு எங்கேயாச்சும் நம்ம ஒரு பொது இடங்கள்ல போகும்போது ஒரு கடையிலேயோ அல்லது ஒரு குழந்தை கிட்டையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நபர்கிட்டயோ அந்த பெயர் நமக்கு நினைவுக்கு வரும். அப்படி வரும் பொழுது அவரோடு நம்ம ஒரு அன்பான ஒரு நெருக்கத்துல இருந்திருந்தோம்னா அது இனியும் நமக்கு கூடுதல் பரவசத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே சமயம் அந்த அன்புக்குரியவர் பிரிந்து போய்விட்டால் அந்த பெயர் நமக்குள்ள என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த கவிதை பேசியிருக்கு. அந்த கவிதையின் தலைப்பு நின் பெயர் தாங்கிய பதாகை. கடலின் முகவரி தொலைத்து விட்ட நதியின் கரையில் தான் நிற்கின்றேன். ஆழி பேரலையின் நேசத்தின் வேர்கள் சிதிலப்பட்ட கரையில் நினைவின் தடங்களை காலம் தின்றுவிட முன்பு போல சலசலப்பில்லை கழிமுகத்தில். சடலத்தை துக்கமின்றி அணுகும் மருத்துவனை போல் சலனமின்றி கடக்க முடிகிறது நின் பெயர் தாங்கிய பதாகையை. ஒரு சடலத்தை அணுகக்கூடிய ஒரு மருத்துவன் எந்த விதமான மன உணர்வுக்குள்ளையும் போகாமல் மிக சாதாரணமா ஒரு மருத்துவன் எப்படி அதை அணுகிறானோ அது மாதிரிதான் நான் இப்ப உன்னுடைய பெயரை கடந்து போறேன் அப்படிங்கிற இந்த வலி மிகுந்த வரிகள். நமது அன்புக்குரியவர்கள் பிரிந்து போய்விட்டால் நம்மளுடைய காதலும் அந்த வலிகளும் மறுத்து போய்விடும் அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்தை இந்த கவிதை பேசியிருக்கு. வலி மிகுந்த வரிகளை கொண்டது இந்த கவிதை. மர்ஃபி லான்னு ஒரு லா இருக்கு. மர்ஃபி விதி என்ன சொல்லுதுன்னா, தவறக்கூடிய அனைத்தும் தவறும். ஒரு விஷயம் தவறாக நடக்க போகுதுன்னு அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருந்தா அது கண்டிப்பா தவறாகத்தான் போகும்னு அந்த விதி பேசுது. நம்ம நிறைய பேருடைய ஆஹ் ஒரு ரொம்ப அன்புலையும் நட்புலையும் காதல்லையும் நம்ம இருந்திருப்போம். எதை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அது ஏன் அப்படி நடந்ததுன்னு நம்மளோட அறிவுக்கும் நம்மளோட மனசுக்கும் அது எட்டவே எட்டாது. இது ஏன் இப்படி நடந்துச்சு, இப்படி நடந்திருக்காம இருக்கலாமே அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனா இந்த மர்ஃபி விதியை நம்ம மைண்டுக்குள்ள வச்சுட்டா அது கண்டிப்பா அப்படி ஆகக்கூடியது ஒண்ணுதான் நம்மள நம்ம கூட பயணிச்சிருக்கு. அது தவறாக போகக்கூடிய ஒண்ணுதான் நம்ம கூட தொடர்ந்து பயணிச்சு வந்திருக்கு. அது அது போக வேண்டிய ஒண்ணுதான் அப்படிங்கிற புரிதலுக்கு நம்ம வந்துருவோம். அஹ் இப்போ இந்த கவிதை மர்ஃபி லாவை வச்சு ஒரு பிரேக்கப்ப பத்தி பேசி இருக்காங்க இந்த கவிதையில. மிக சிறப்பான ஒரு கவிதை. நம்ம இப்ப கவிதைக்குள்ள போவோம். மர்ஃபி விதி. யாருடைய தவறு, உனதா எனதா? இல்லை இல்லை, நாம் ஒன்றாய் சாலையை கடந்த பொழுது குறுக்கே சென்ற பூனையின் மீது எழுதலாமா இந்த குற்றத்தை? மனம் சிதைந்து போவதற்கான எல்லா நிகழ்தகவுகளும் ஒரு நேர்கோட்டில் அமைந்த இந்த சந்திப்பின் தேதி முன்பே குறிக்கப்பட்டது. மர்ஃபி விதியின்படி தவறாய் போவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் முன்பே எழுதப்பட்டு விட்டன. முடிவொன்றின் மேல் படுத்திருக்கும் ஒற்றை சிறகுள்ள பறவை வானம் நீங்கும் போது உதிர்ந்து விழுவதைப் போல பாதங்களோடு ஒட்டி இருக்கும் அட்டையொன்றை பீத்தெடுக்கும் வலி ஒத்த ரணங்களோடு இந்த பிரிவு நிகழப்போகும் சாத்தியங்களை நாம் தான் தேர்ந்தெடுத்தோம். தெரிந்தே நாம் இருவரும் விரும்பி ஏற்றுக்கொண்ட விலங்கு இந்த அன்பு. நம்மை பேரன்பு கொண்டு காதலித்த ஒரு உள்ளம் நம்மை விட்டு செல்லும் பொழுது நாம் இந்த மர்ஃபி விதிய மைண்டுக்குள்ள எடுத்துட்டோம்னா அந்த பிரிவு ரொம்ப நியாயமானதும் அந்த வேலைக்கு தேவையான ஒன்றும் தான். மர்ஃபி விதி முன்னமே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று நாம் அதை கடந்து போய்விடலாம். கடக்க முடியாத ஒரு காதலை கடந்து விடக்கூடிய மன உணர்வை நமக்குள் ஏற்படுத்துகிறது. நண்பர்களே, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், அமெரிக்கா வாழ் இந்தியர்களை அங்கிருந்து போர் விமானத்தின் மூலம் இங்க கொண்டு வந்து அவங்கள ஒரு அகதிகளா வெளியேற்றின ஒரு கோர சம்பவத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அமெரிக்காவோட உண்மை முகம் என்னன்னு அந்த சம்பவம் காண்பித்த மாதிரி இந்த கவிதையும் அமெரிக்காவின் உண்மை முகத்தை நம்ம முன்னாடி பிரதிபலிக்குது. கவிதையின் தலைப்பு We make America strong again. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாடெங்கும் பிரச்சாரங்கள் சூடு பிடிக்கின்றன. அமெரிக்கா ஒரு சுதந்திரமான தேசம். அமெரிக்கா ஒரு வாய்ப்புகளின் தேசம். அமெரிக்கா ஒரு பாதுகாப்பான தேசம். அமெரிக்கா ஒரு வல்லரசு. நாங்கள் அதை இன்னும் வலிமையாக்குவோம். டாலர்களின் தேசத்தில் மில்லியன்களில் பறக்கின்றன வாக்குறுதிகள். சுதந்திரமான தேசத்தில் யாதொரு சிக்கலும் இல்லாமல் கிடைக்கின்றன தோட்டாக்கள். வாய்ப்புகளின் பூமியில் உளச்சிக்கல் உள்ளவன் கரங்களில் குழந்தைகளை கொல்வதற்கான உரிமம் வழங்கப்பட்டிருக்கிறது. பென்சிலுக்கு பதில் பைகளுக்குள் துப்பாக்கியை வைத்துக் கொண்டு வகுப்பறைக்கு வருகிறான் உளச்சிடுக்குற்றவன். குழந்தைகளின் தலையை குறிவைப்பவன் யாதொரு தடங்கலுமின்றி வளாகத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுகிறான். கனவோடு பிறந்த சிசு ஒன்று சிதறி கிடக்கிறது. மரண பீதியில் குழந்தைகள் பதுங்கி கிடக்கிறார்கள். நெஞ்சு வெடித்து அழும் தாய்க்கு எங்கிருந்தோ கேட்கிறது பிரச்சார ஓலம். America is the great nation, we make it strong again. நண்பர்களே, ஒரு உளச்சிடுக்குற்றவன் ஒரு துப்பாக்கியை வைத்து கொண்டு ஒரு பள்ளி மாணவன் அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் சுட்டு கொன்று வீசக்கூடிய ஒரு அவலத்தை நம்ம அமெரிக்கால பார்த்திருக்கோம். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் முகம் நாம் பார்க்கும் முகம் அல்ல, அதற்கு வேறு ஒரு கோர முகம் உள்ளது என்பதை இந்த கவிதை மிக சிறப்பாக பேசியிருக்கிறது. குவாண்டம் சிக்கலோட விதி என்ன சொல்லுதுன்னா, இரண்டு துகள்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் ஒரு துகள் என்னவா இருக்கோ அதைத்தான் மத்த துகளும் பிரதிபலிக்கும் அப்படின்னு குவாண்டம் சிக்கல் சொல்லுது. அதை வச்சு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ப வந்து இந்த கவிதையில எழுதியிருக்காங்க.
ரொம்ப புதுமையான ஒரு கவிதை இது. குவாண்டம் சிக்கல். சிக்கலான இந்த பிரபஞ்சத்தின் கால வெளியில் பிரிந்த இரு துகள்களும் ஒளியாண்டுக்கு அப்பால் தனித்தனி மூலையில் அலைந்து கொண்டிருக்கின்றன. தனித்து திரியும் ஒரு துகளின் நகர்வுக்கு பிரபஞ்சத்தின் மறுமுனையிலிருந்து மறுதுகள் ஒத்திசைந்து நடனமாடுகிறது. ஒரு துகள் துயரடைய மறுதுகள் கூக்குரலிட்டு அழுகிறது. ஒரு துகள் புன்னகைக்க மறுதுகள் சில்லிட்டு துளிர்க்கிறது. இரு துகள்களின் இடையே உள்ள தூரம் பொருளற்று போன திரிபில் குழம்பித் தவிக்கிறது தேற்றம். ஒளியாண்டுக்கு அப்பாலும் நித்திய முத்தத்தில் பிணைக்கப்பட்ட முடிவிலியான நம் காதலை போலத்தான் புலப்படாத விசையின் கால வெளியில் இரு துகள்களும் நடனமாடிக் கொண்டிருக்கின்றன. ஒத்திசைகிறது இப்பிரபஞ்சம். நமக்கு பிடிச்சமானவங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அந்த தூரம் எல்லாம் ஒரு பொருட்டே இல்ல. அவங்களுக்கு ஒரு வலி ஏற்படும் பொழுது நமக்கு அழுகை வர்றதும், நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது அவங்க அங்க சிரிக்கிறதுமா ஒரு நிலை ஏற்படுற ஒரு விஷயத்த குவாண்டம் சிக்கல் அப்படிங்கிற இந்த கவிதையில ரொம்ப அழகா ரிலேஷன்ஷிப்பை வச்சு சொல்லி இருக்காங்க கவிஞர் அருள் ஜோதி. இப்ப எல்லாம் யாரு ஜாதி பாக்குறான்னு ஒரு பொது புத்தி இந்த சமூகத்துல இருந்தாலும் தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடந்துட்டே தான் இருக்கு. நம்ம அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். கவிஞர் அருள் ஜோதி அவர்களுடைய இந்த புத்தகத்துல ஆணவ கொலை பத்தி பேசின ஒரு சிறப்பான கவிதை இருக்கு. ஒரு பெண் வேற ஒரு சாதி பையனா திருமணம் பண்றா. அவளை வந்து ஒரு குடும்பமே சேர்ந்து கொல்றத பத்தி அவங்க அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போகுது. எவ்வளவு ஒரு வன்மமான விஷயம் அது. அந்த வன்மமான அந்த தருணத்தை அருள்ஜோதி அவர்கள் கவிதையா எழுதியிருக்காங்க. குலசாமி. அப்பாவின் கையில் இருந்த பொறுப்பு இந்த முறை அண்ணன்களுக்கு மாறி இருக்கிறது. அப்பாவின் காலத்தில் அனைத்தும் சுலபம் என அங்கலாய்த்துக் கொள்கின்றனர் அண்ணன்கள் இருவரும். திரும்பவும் நம்ம சாதிசனத்துக்கு காலம் கூடியிருக்கிறதென சமாதானம் சொல்கிறார் பெரியப்பா. அழுது கொண்டிருக்கிற அம்மா பாட்டியின் கைப்பக்குவத்துக்கு இன்னும் பழக்கப்படவில்லை என நொந்து கொள்கிறார் சித்தி. அத்தைக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்தில் தாராளமாய் இடம் ஒதுக்கலாம் என்கிறார் தாத்தா. குலசாமி ஆகிவிட்ட பிறகு சாபம் தொடராதென ஆலோசனை சொல்கிறார் குடும்ப ஜோசியர். சாதி மாறி வாசல் தாண்டிய அத்தைக்கு வைக்கோல் போர் நெருப்பு, தங்கைக்கு விஷமா தூக்கா விவாதம் சூடாகி கொண்டிருக்க தீட்டிய அரிவாளுடன் கைகோர்த்து வருகிறார்கள். வரப்பு பிரச்சனையில் பேச்சுவார்த்தை நின்று போன அண்ணன்கள் இருவரும். ஒரு சாதி தாண்டி திருமணம் செஞ்ச ஒரு பெண்ணை கொல்றத குறிச்சு ஒரு குடும்பமே பேசுது.
நிறைய குலதெய்வங்கள் பெண்களா இருக்காங்க. நிறைய குலதெய்வங்கள் எப்படி வந்தாங்கன்னா பெண்கள் வதைக்கப்பட்டு கொன்றதன் பேர்ல தான் குலதெய்வங்கள் உருவாச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கு. கொன்னாலும் அந்த பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய மரணம் உங்களை ஒண்ணும் பண்ணாது, அது குலசாமியா மாறிடும்னு. இந்த ஆணவ படுகொலை, இந்த சாதி சார்ந்த இந்த ஒடுக்குமுறையும் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சாதியை இனியுமே விட்டொழிக்காத அந்த சாதிய மனம்தான் மிகப்பெரிய காரணம். அத வந்து ஆஹ் ரொம்ப அழகா இந்த கவிதையில ரொம்ப அப்பட்டமான அந்த வன்முறைய மிகச்சிறப்பா பேசியிருக்காங்க கவிஞர் அருள் ஜோதி. அதிகாரத்தோட முகம் எவ்வளவு கோரமானது, அது எந்த அளவுக்கு ஆபத்தானது என்பதை அதிகாரத்தின் நாக்கு என்ற இந்த கவிதையில் எழுதியிருக்காங்க. சமீபத்துல கூட வினேஷ் போகாட் அப்படிங்கிற வீராங்கனை ஒலிம்பிக்ல பங்கு கொள்ள முடியாம அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. அதோடைய அரசியல் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு சம்பவத்தையும் இந்த கவிதை பிரதிபலிக்குது. நம்ம இந்த கவிதைக்குள்ள இப்ப போலாம். கவிதையோட தலைப்பு அதிகாரத்தின் நாக்கு. மிக நீளமாய் இருக்கிறது அதிகாரத்தின் நாக்கு. நூறு கிராம் எடைக்கு தலைமுடி நறுக்கி பதக்கத்தை பறித்து கொக்கரிக்கிறது. கூட்டு வன்புணர்வில் சிதைக்கப்பட்ட பெண் தற்கொலை செய்து கொண்டாள் என தீர்ப்பெழுதுகிறது. காணி கேட்ட குடிகளை நிர்வாணமாய் வீதியில் இழுத்துச் செல்கிறது. தெருவில் நின்று போராடும் செவிலிகளை சிறையில் இடுகிறது. ஏழைகளின் வயிற்றில் அடித்த வரிப்பணத்தில் செல்வந்தர் வீட்டு திருமணங்களில் பூட்ஸை சுத்தம் செய்கிறது. புதிய ஒப்பந்தங்களுக்கு நாட்டை எழுதி கொடுக்கிறது. விடமேறிய அதிகாரத்தின் நீல நாக்கு ஊடகங்கள் முன்பு மட்டும் எப்போதும் போல் மௌனம் காக்கிறது. சமகாலத்துல நடந்த மிக கொடுமையான இந்த அரசியலை அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு இந்த கவிதை. ஒவ்வொரு வரிகளும் நாம எல்லாருமே செய்தித்தாள்கள்லயும் தொலைக்காட்சியிலையும் பார்த்த மிக பயங்கரமான விஷயங்களை கவிதையா அவங்க எழுதியிருக்காங்க. சமகால அரசியலை பேசக்கூடிய மிகச்சிறந்த கவிதை இது, அதிகாரத்தின் நாக்கு. நம்ம எல்லாருமே வீட்டுக்கு ஒரு புத்தரின் சிலைய வாங்கி கொண்டு வந்து வைக்கிறத சமீபமா நம்ம எல்லாருமே பண்றோம். அமைதி நிலைய புத்தர் வந்து பிரதிபலிக்கிறாரு. ஒரு இரைச்சல் மிகுந்த வீட்டுக்குள்ள ஒரு புத்தருடைய சிலை இருந்தா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காட்சியை இந்த கவிதை பேசுது. புத்தநாதல் கவிதையின் தலைப்பு. இரைச்சல் மிகுந்த வீட்டின் கூடத்தில் சலனமின்றி அமர்ந்திருக்கிறார் புதிதாய் வாங்கி வந்த அலங்கார புத்தர். அவர் முன்னிருக்கிறது சிறிய மாடக்குளம். அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி இறைகையில் வெறுப்பின் அலைகளில் பெருகி கொந்தளித்த கடல் போலாகிறது அச்சிறிய மாடக்குளம். வெறுப்பின் பேரலையில் அன்பின் புத்தருக்கு என்ன செய்வதென்று மறந்து விடுகிறது. ஒவ்வொரு அலையின் பேரிரைச்சலின் போதும் புத்தரின் நீண்ட காதுகளை பிஞ்சுக்கரங்களால் மூடுகிறாள் கடைக்குட்டி அபி.
சலன குளத்தில் மூன்று முறை சுற்றி வருகின்றன இரைச்சல்கள். பின்னர் வெறுப்பிலிருந்து விடுபட்டு சாந்தமாகிறது மாடக்குளம். புத்தனாகி இருந்தாள் அபிக்குட்டி. அந்த இரைச்சல் மிகுந்த வீட்டுல புத்தருடைய காதுகளுக்குள்ள அந்த இரைச்சல் போகாத அளவுக்கு அபிக்குட்டி என்ற அந்த குழந்தை காதுகளை பொத்தி அந்த புத்தனை பாதுகாக்குது. அந்த இரைச்சல்கள் அந்த மாடக்குளத்துக்குள்ள சுத்தி கொண்டே இருக்குதுன்னு இந்த கவிதை ஒரு இரைச்சல் மிகுந்த வீட்டுக்குள்ள அமைதியான புத்தன் எப்படி உட்கார்ந்துட்டு இருப்பான் அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கவிதை இது. கிராமப்புற விடியல் எப்படி இருக்கும்? ஒரு பறவைகளோடையும் சூரிய உதயத்தோடையும் அழகான ஒரு காட்சியை பிரதிபலிக்கும். அதே சமயம் ஒரு பெருநகரத்தோட விடியல் எப்படி இருக்கும்? ஒரு இரைச்சலோடையும் அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள், சக மனிதர்களோடைய அந்த குப்பையை எடுக்க வரக்கூடிய அக்கா, பால்கார சிறுவன் அப்படின்னு நிறைய ஒரு மாற்றம் இருக்கும் இரண்டு விடியலுக்கும். இதில் பெருநகர விடியலை பற்றி கவிஞர் அருள் ஜோதி எழுதியிருக்கிறார். கவிதையின் தலைப்பு குமைச்சல். குப்புற கிடக்கிற வீடுகளின் முதுகின் மீது கூரிய நகங்களால் குத்தி கிழித்து கொண்டிருக்கிறது இருள். மொத்த இருளையும் அள்ளி கூடையில் வீசுகிறாள் துப்புரவு பெண்மணி. வீதியின் மௌனத்தை கதவில் தொங்கும் பைகளில் அடைத்து செல்கிறார் பால்காரர். புலரியின் பிரதிகளை ஒவ்வொரு வாசலிலும் வீசி செல்கிறான் பேப்பர் சிறுவன். தனிமையின் குமைச்சலை விறகாக்கி அடுப்பு மூட்ட துவங்குகிறாள் மங்கை ஒருத்தி. திடுமென விழித்து வெளிச்சம் வரைய ஆரம்பிக்கிறான் அயர்ச்சியில் இருக்கும் சூரியன். விடியல்ல ஒரு பெண் அடுப்பு மூட்ட தொடங்கும் பொழுது அந்த சூரியன் இன்னும் அதிகமாக கண் விழித்து ஒளிரத் தொடங்குகிறான்னு ஒரு அழகான காலை காட்சியை நமக்கு பிரதிபலிச்சிருக்குது இந்த சிறப்பான கவிதை. கீழடியின் சிறப்பை கூறக்கூடிய ஒரு நெடுங்கவிதை இதுல இருக்கு. சில வரிகளை மட்டும் நான் இப்ப உங்களுக்கு வாசிச்சு காண்பிக்க போறேன். மிக சிறப்பான வரிகள் அவைகள். வரலாற்றை புதைக்கிறார்கள், வரலாற்றை திரித்தார்கள், கீழடியே எங்கனம் மறைப்பார்கள்? உன் காலச்சுவடு காட்டும் மூவாயிரம் ஆண்டு கடந்த பழந்தமிழர் நாகரீகத்தை. செந்தாழி, உரை கிணறு, செங்கற்சுவர், கூரை ஓடு, மிளிர்கல், சொப்பு கலயம், வளையத்துண்டு, தமிழ் எழுத்து, தோண்ட தோண்ட இன்னும் இன்னும் எத்தனை மேன்மைகளை ஆழத்தின் மடியேந்தி எக்காலமிடுகிறாய் நீ. கீழடியை குறித்த சிறப்பான அம்சங்களை இந்த கவிதையில அருள்ஜோதி அவர்கள் வச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பான கவிதை இது. நமது அன்பிற்குரியவர்களை பிரிஞ்சு நம்ம வாழக்கூடிய ஒரு தனிமைங்கிறது ஒரு இருள் சூழ்ந்த ஒன்றுதான். ஆனா அதுல இருக்கக்கூடிய உன்னுடைய நினைவுகள் மட்டும் எனக்குள் எப்பவுமே ஒரு ஒளிய ஊடுருவ செய்துட்டே இருக்கும் அப்படின்னு இந்த கவிதை பேசுது. கவிதையின் தலைப்பே ஒளிதான். நூற்றாண்டு தனிமையின் மீது கொடி போல் படர்ந்து கொண்டிருக்கிறேன்.
இருளோடிய நிலத்தில் ஒளியை பாய்ச்சி வேர்களோடிய வரை அகழ்ந்ததாய் இருக்கிறது உன் பிரியம். அதில் கரைகளும் இல்லை, கரைகளும் இல்லை. நண்பர்களே, பிரபஞ்சத்தின் கடைசி நட்சத்திரம் என்ற இந்த நூல் கவிஞர் அருள்ஜோதி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். அவர் அங்கு மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அருள்ஜோதி முரளிதரன் அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் நமது தமிழ் மண்ணின் நிலத்தையும் நிலம் சார்ந்த இந்த மனிதர்களின் வாழ்வியலையும் அறிவியலையும் அரசியலையும் மிகச் சிறப்பாக கவிதையாக நமக்கு தந்துள்ளார். அவரின் முதல் தொகுப்பு இது. மிகச் சிறப்பான கவிதைகள் இன்னும் இதில் நிறைய உள்ளன. யாவரும் பதிப்பகம் இந்த நூலை வெளியிட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு புத்தகம். கவிஞர் அருள்ஜோதி இன்னும் இது போன்று நிறைய நூல்களை எழுத எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை அவசியம் எல்லோரும் வாங்கி வாசிக்க வேண்டுகிறேன். நன்றி.